நான் தலை ஃபேன் தான், பட் எனக்கு தலை படம் பிடிக்கல. டேய் மொத்த தமிழ்நா, அதாவது படம் வந்தப்ப நம்ம எந்த வீடியோ போஸ்ட் போட்டாலுமே அதில் நம்ம தளபதி விஜயோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு ஒரு கும்பல் வந்துச்சு. படம் மொக்க கேவலம் அது இதுன்னு கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசிச்சு. நானும் அதுக்கு ரிப்ளைல ஆட்டின் மட்டும் விட்டுட்டு கிளம்பிட்டே இருந்தேன், ஃபேக் ஐடி தானே அப்படின்னு. அப்புறம் பார்த்தேன் ஃபேக் ஐடி ஃபேக் ஐடினே ரிப்ளை பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா கிளிக் பண்ணி உள்ளே போனால் எல்லாம் லாக்டில் இருக்கும், டிபியில் விஜய் ஃபோட்டோ மட்டும் தான், வேறு எதுவுமே இருக்காது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் தலை ஃபேன் தான், பட் எனக்கு தலை படம் பிடிக்கல, நான் இன்னும் பெட்டராக எதிர்பார்க்குறேன், டீசெண்டாக கலாய்க்கிறாங்களாம், டீசெண்டாக வன்மத்தை விதைக்கிறாங்களாம். எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எவ்வளோ பேரோட அப்படி காசு கொடுத்து ரெடி பண்ணியிருப்பீங்க அப்படின்றது தோணுச்சு. அதை அந்த படத்தோட ஸ்டைல்லையே சொல்லணும்னு தோணுச்சு. என்னென்னா, அப்படி குட் பேட் அக்லி ஓடக்கூடாதுன்னு அப்படி எவ்வளோ ஃபேக் ஐடிஸ், எவ்வளோ ஃபேஸ்புக் யூசர்ஸ், யூடியூப் யூசர்ஸுக்கு நான் காசு கொடுத்தீங்க? மொத்த தமிழ்நாட்டுக்கு கொடுத்தேன். டேய் மொத்த தமிழ்நாடே ஏகே ஓடுதுடா. கூஸ்பம்ஸ் ஃபீல் ஆகுதா? என்ன கலாச்சாரம் படம் அடுத்த 2 மாதம் நின்று பேசும். 100 நாள் போஸ்டரோடு உங்களை பார்க்குறோம். 1000 கோடி 2000 கோடி அதான் நமக்கு எதுக்கு? நம்ம சந்தோஷமாக இருக்கோமா, அதான் வேணும். சம்பாதிச்சுட்டு போட்டுமே, சந்தோஷத்தை கொடுக்குறாள் சம்பாதிச்சுட்டு போட்டுமே, ஏன் வயித்தெரிச்சல்ன்ற. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், படம் நல்லா இல்லை, நான் தேட்டரில் பார்த்தேன் நல்லா இல்லை அப்படின்னா, கேவலமாக இருக்குது மொக்கையாக இருக்குன்னா நீங்கள் நல்லா டாக்டராக பார்க்கணும், அவ்வளோதான். எனக்கு பிடிக்கலப்பா, நான் எதிர்பார்த்தது இல்லைப்பா. ஒரு டீசென்ட் ஒப்பீனியன் சொன்னீங்கன்னா ஓகே, அக்செப்டபுள். பட் ஆனால் கெட்ட கெட்ட வார்த்தையா மொக்க கேவலம், இன்னும் சில வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பலை, சொன்னீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் ஒரு நல்ல மனநல மருத்துவரை பார்க்கணும் அப்படின்ற என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா உங்கள் குடும்பத்தோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், உங்களோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்தடுத்த படங்கள் நிறைய லைனில் இருக்குது. ஸோ அந்த படத்துக்குலாம் நீங்கள் கதறணுமா இல்லையா? அதுக்கெலாம் உங்கள் உடம்புல தெம்பு வேணுமா இல்லையா? எல்லா தெம்பையும் எல்லா எனர்ஜியும் இந்த படத்துக்கு வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகுறது உங்கள் நிலமை? உங்களையே நம்பி இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஓகே, உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன். நன்றி. ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.